ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் துணையும் நீயே, என் துணிவும் நீயே, என் முருகனும் நீயே என்று என்னை எந்த இடத்தில் வைத்து போற்றுகின்றாய் என்று எனக்கு தெரியும். தங்கமே, அப்படிப்பட்ட என் பிள்ளையிடம், அப்படிப்பட்ட என் செல்வத்திடம் அவசர அவசரமாக ஒரு செய்தியை தர வந்துள்ளேன். நல்ல செய்தி, உனக்கான செய்தி, உன்னை மகிழ்விக்கக்கூடிய செய்தி தங்கமே. உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையப் போகிறது. மகிழ்ச்சி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகப் போகிறது. இந்த முருகன் மேல் சந்தேகம் வேண்டாம். இன்றிலிருந்து, இப்போதிலிருந்து, இந்த கணத்தில் இருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கும். இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். இது முருகனின் சத்திய வாக்கு தங்கமே. நிம்மதியோடு வாழ்கிறேன் என யாராலும் எளிதிலும் சொல்லப்படுவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையை வாழ பொறுமை அவசியம். உன் ஒவ்வொரு அடியிலும் தடை இருக்கிறது. அதை பொறுமையோடு மட்டும்தான் கடக்க முடியும். நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்கு வழி கொடுத்தவர்கள் எல்லாம் வருத்தப்பட போகிறார்கள். ஏன் தெரியுமா? உன்னை வீழ்த்த நினைத்து காயப்படுத்தினார்கள். ஆனால் உன் நேரம் பொன்னான நேரம், உனக்கு அதிர்ஷ்டமான நேரம். உனக்கு இப்போ சுக்கிர திசை. நீ என் குழந்தை. நீ உன் குடும்பத்தோடு சீரும் சிறப்புமாக எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, இப்போது உனக்கு வழி கொடுத்தவர்கள் புரிந்து கொள்வார்கள். என்னன்னு சொல்லவா உன் முருகன்? உன் நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் தன்னடக்கமும் சத்தியமும் இருக்கும்போது உன்னை வெல்லவோ சதி செய்யவோ முடியாது என்று. தங்கமே, உன் முருகன் உனக்கு என்றுமே எப்போதுமே துணை. உன் முருகன் உனக்கு என்றும் துணைதானே. நீ நன்றாக இருப்பாய் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் இன்றைய சூழலில் நல்லது நடக்கப் போகிறது. என்னிடம் வரும் இந்த திருச்செந்தூர் முருகனிடம் வரும் என் பிள்ளைகளுக்கு நான் உடனே அனைத்தையும் தந்து விடுவதாக சொல்கிறார்கள். ஆனால் நான் யாருக்கு என் ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறேனோ அவர்களை முதலில் முற்றிலுமாக என்னை நம்பச் செய்து விடுவேன். அந்த நம்பச் செய்யும் பிள்ளைகள் தீய குணங்களாக இருக்க மாட்டார்கள், கர்வம் கொள்ள மாட்டார்கள், பாவம் செய்ய மாட்டார்கள், தீமை செய்ய மாட்டார்கள், கோபப்பட மாட்டார்கள், துன்பப்பட மாட்டார்கள்.
இதையெல்லாம் தாண்டி அவர்கள் தாங்கிக் கொள்ளக்கூடிய சோதனையையும் கஷ்டத்தையும் நீக்கி விடுவேன். கவலைப்படாதே, நீயும் என் பிள்ளை. உன் கவலைகள் கலைந்து போகட்டும். உன் முயற்சிகள் அனைத்தும் இனி வெற்றியாகப் போகிறது. நாளை விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையும். என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள். நீ தைரியமாக இரு, பயப்படாதே. உன் வாழ்க்கை என் பார்வையில் தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருந்தால் எப்படி? ஏன் தங்கமே? உனக்கு ஆறுதலாக உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருப்பேன். கலங்காதே. உன்னை நான் பாதுகாப்பேன். யார் கைவிட்ட போதிலும் உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம் தங்கமே. உன்னால் திருச்செந்தூருக்கு வர முடியாவிட்டால் என்ன? இதோ நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். திருச்செந்தூர் முருகனை போற்றி போற்றி என்று மட்டும் சொல்லு. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன் நான் இருப்பது போல் உனக்கு இப்போது காட்சி தோன்றுகிறதா? நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதாவது ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்கிறது நம்புகிறாய் தானே? இழந்தது எதுவாக இருந்தாலும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் அதை கிடைக்கச் செய்வேன் நிச்சயமாக. ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும். அது நாளையே கூட நடக்கலாம். முருகன் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு. எப்போதும் எங்கேயும் நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நான் சொல்வது அருள் வாக்கு மட்டுமல்ல, தெய்வ வாக்கு. நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தகப்பனாக இருந்து பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கும். நீயும் பார்த்து கொண்டே இருப்பாய். உன் துன்பமானது நீங்கிவிடும். மகிழ்ச்சியாக இருப்பாய். திரும்பவும் சொல்கிறேன், எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து மட்டும் போகாதே. தளர்ந்திருக்கக்கூடாது. மனதை தளர விடக்கூடாது என்று இதற்குத்தான் சொல்வார்கள். தளர்ந்தால் எப்படி நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும்? யோசித்து தான் பாரு. ஒரு ஒரு முறை கண்மூடி கேட்டுப்பார். நான் சொல்வதை ஒரு முறை கண்மூடி கேட்டுப்பார், எல்லாம் புரியும். தட்டு தடுமாறிதான் நீ வாழ்க்கையில் மிதந்து வந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்து எப்படி ஒரு வரைபடம் போல் மேலே சென்றது என்று எனக்கு தெரியும். கீழ் இறங்கவில்லை நீ. கீழ் இறங்கக்கூடாது என் பிள்ளை என்றுதான் நான் மேல் தூக்கி தான் விட்டேன். அந்த மேல் நோக்கி செல்லும்போது வானுயரப் போகிறாய் என்ற நம்பிக்கை உனக்கு வருகிறது தானே? நான் இருக்கிறேன் அப்போது.
என் கோவிலின் உச்சியை பார், நிமிர்ந்து பார். ஓம் என்ற சொல்லும் வேல் என்ற சொல்லும் உன் மனதில் உறுதியை கூட்டும். உன் மனதில் உறுதி இருக்கணும். என் முருகன் இருக்க என்ன பயம் என்று உன் மனம் சொல்லணும். மனதால் சொல்லும்போது அதை நிறைவடைய செய்வேன். மகிழ்ச்சியாக இரு. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் உள்ளார்கள்? எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். பயப்படுகிறாயா? வஞ்சகம் செய்தவர்கள் கூட இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று வெள்ளந்தியாக கேட்டுவிடாத. இருக்கிறார்கள். ஆனால் நயவஞ்சகக்காரர்கள் நீண்ட நாள் வாழ மாட்டார்கள். யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே. எதை சொல்கிறாயோ அது அவரவர்களுக்கே வந்து சேர்ந்துவிடும். மற்றவர்கள் எது செய்தால் என்ன, நீ உன் வழியை சரியாக செய்தால் நீண்ட ஆயுளோடு இருக்கலாம். உன் மனம் பரிதவிப்பது எனக்கு புரியும், தெரியும். போதும், நீ உழைத்தது போதும், நீ முயற்சி செய்தது போதும். வெற்றி உனக்கு கிடைத்து விட்டது. நல்ல வாழ்க்கை உனக்கு அமைந்து விட்டது. எல்லாம் இருக்கிறது, எந்த கொடுப்பினையும் இல்லாமல் இல்லை. அதனால் தான் சொல்கிறேன், நல்லது நினைக்கும் இந்த முருகனின் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். வேறு எதுவும் எந்த சிந்தனையும் வேண்டாம். திருச்செந்தூர் முருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு.